நம்ம வாழ்க்கைய நாமே உருவாக்குறோம் என்று நாம நினைக்கிறோம். ஆனா உண்மையில நம்ம சுற்றி இருக்கும் பல இன்ஃப்ளூயன்ஸ்கள் நம்ம தினமும் வடிவமைக்குது. தமிழ்நாட்டில் வாழ்க்கையை பாதிக்கும் மூன்று பெரிய சக்திகள் இருக்கின்றன: வாழ்வாதாரம், சமூக சூழல், கலாச்சாரம். இவை மூன்றும் நம்மை வழிநடத்துகின்றன. வாழ்வாதாரம் என்றால் நம்ம வேலை, சூழல், வாய்ப்புகள். தமிழ்நாட்டில் இது நகரங்களில் வேலையும் மாவட்டங்களில் தொழிலுமாக கலந்த சூழலை உருவாக்குது. சமூகமும் அரசியலும் நம்மை வடிவமைக்கும் இன்னொரு அடுக்கு. நாம் கேட்கும் பேச்சுகள், விவாதங்கள், கருத்துகள் எல்லாம் நம்ம சிந்தனையை மாற்றுகின்றன. கலாச்சாரம், குடும்பம், கல்வி, சினிமா, ஊடகம் இவை எல்லாம் நம்ம மனதில் உண்மையை உணருகிற முறையையே அமைக்கின்றன. நம்பிக்கை என்பது உண்மையை மறைப்பதல்ல, உண்மையை நாம் எப்படி உணர்வோம் என்பதை முடிவு செய்யும் கண்ணாடி. தமிழ்நாட்டில் நல்ல வேலை என்றால் பாதுகாப்பு என்று நமக்கு உணர்ச்சி உருவாகும். பெரிய வாழ்க்கை என்ற வெற்றியும் இயற்கையாகவே நம்முள் வளரும். ஒவ்வொரு நாளும் பல இன்ஃப்ளூயன்ஸ்கள் நம்மை அழைக்கின்றன. குடும்பம் ஒரு அழைப்பு, கல்வி ஒரு அழைப்பு, சினிமா மற்றொரு அழைப்பு. விளம்பரங்கள் சொல்கின்றன, இப்படி இருந்தால்தான் ஸ்மார்ட். சமூக ஊடகம் சொல்கிறது, இதுதான் இப்போ ட்ரெண்ட். தமிழ்நாட்டின் சிறப்பு என்னன்னா, ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் மட்டும் இல்ல, பல இன்ஃப்ளூயன்ஸ்கள் ஒரே நேரத்தில் நம்மை தொடும், மாற்றும். அதே இன்ஃப்ளூயன்ஸ் எல்லோரையும் ஒரே மாதிரி பாதிக்காது. ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் உள்ள ஒரு உள்ளுறு நூலகம் இருக்கு. இந்த நூலகத்தில் நம்ம சிறுவயது நினைவுகள் இருப்பது, குடும்பத்தின் வழக்கங்கள், பள்ளி ஒழுக்கம், நம்ம அனுபவங்கள் இருப்பது. ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் நம்மை தொடும்போது அது இந்த நூலகத்தோட ஒப்பிடப்படுகிறது. அதனால்தான் சில இன்ஃப்ளூயன்ஸ் ஆழமா தாக்கும், சில இன்ஃப்ளூயன்ஸ் எந்த தாக்கமும் இல்லாமல் போகும். நம்மை பாதிப்பது சொல்லப்பட்ட மீனிங்கை விட சொல்லப்படாமலே இருக்கும் உணர்வுகள்தான். விளம்பரங்கள் வெற்றியை காட்டும், ஆனால் அழுத்தத்தை காட்டாது. சினிமா உணர்ச்சி தரும், ஆனால் உண்மையை குறைவாக பேசும். கல்வி மதிப்பெண்களை செலிப்ரேட் பண்ணும், ஆனால் மனநிலையை பேசாது. இந்த சொல்லப்படாத மீனிங்கை நம்ம மனம் உடனே உணர்ந்துவிடும். நம்ம அடையாளம் ஒரே இன்ஃப்ளூயன்ஸிலிருந்து உருவாவதில்லை. அது பல இன்ஃப்ளூயன்ஸ்கள் போட்டியிடும் ஒரு பயணத்தில் உருவாகும். குடும்பம் கொடுக்கும் மதிப்புகள், கல்வி தரும் ஒழுக்கம், சுற்றுப்புற சூழல், சினிமா, ஆன்லைன் உலகம் இவை எல்லாம் சேர்ந்து நம்மை எப்படி பார்க்கிறோமோ அதை அமைக்கின்றன. ஒவ்வொருவரின் அடையாளமும் தனித்துவமானது. ஏனென்றால் அனுபவங்களும் தனித்துவம்தான். இந்த இன்ஃப்ளூயன்ஸ்களை நாம புரிஞ்சுக்கிறப்போ வாழ்க்கையில எதை ஏற்கணும், எதை அமைதியாக விடணும் என்பதை தெளிவாக புரிந்து கொள்வோம்.